இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். இப்போது தமிழை கல்யாணம் பண்ணிய சிபீ தமிழை துன்பப்படுத்துவேன் என்று கல்யாண மேடையிலும் ஜானுவிடமும் சொல்வதற்கு எவ்வளவு துணிவிருக்க வேண்டும்? இது தான் செய்யும் மடத்தனம் என்று ஏன் புரியாமல் இருக்கின்றது சிபிக்கு? ஜனாமா சிபீ உயிருக்குயிராக காதலித்து கொண்டிருந்த சம்யுக்தாவிடம் இருந்தா பிரித்தா? அல்லது தமிழ்தான் இப்படி சம்யுக்தாவின் குடும்பம் போல அடிமட்டத்துக்கு இறங்கி சிபியை சூழ்ச்சி செய்து கல்யாணம் பண்ணினாவா? ஒன்றும் இல்லையே. சிபியின் கோபம் யாரின் மேலே என்று பகுத்தறிவதற்கு கூட அவனுக்கு மூளை வேலை செய்யவில்லையே. காரணம் சேராதவர்களோடு சேர்ந்துள்ள நட்புத்தான். இயற்கை படிப்புக்கும் வாழ்க்கையின் வரைவிலக்கணத்தினை தெரியாதவன் இந்த உலகத்தில் இருந்தால் தான் என்ன, இல்லாவிட்டால் தான் என்ன? தமிழுக்கு தானே ஆலாத்தி எடுத்தான், தானே பால்வளம் கொடுத்தான், தானே பெரியவர்களிடமென்று எனக்கு முதலிரவு என்று வாய்கூசாமல் ஆயத்தப்படுத்தும்படியும் இல்லாவிடில் தனக்கு கோபம் வருமாம் என்றும் சிவி சொல்வது அவனின் ஆங்காரத்தின் உச்சம். ஆலாத்தி எடுத்த தட்டினை எறிந்தான். முதலிரவு என்று உள்ளே வந்த தமிழின் முன்னால் தட்டினை தூக்கி எறிந்தான். அவளை இழுத்து கொண்டு போய் வெளியில் தள்ளிவிட்டான். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தனக்கு முதலிரவு ஆயத்தப்படுத்துங்கள் என்று வீட்டிலுள்ள பெரியவர்களிடம் வெட்கமில்லாமல் வெறித்தனத்துடன் சொன்னான் சிபீ. சிபியின் நினைப்பு காருக்குள் இழுத்து கொண்டு போகையிலே ஒன்றும் கூறாமல் Tamil வந்தாள். ஆலாத்தி எடுக்கையிலே அமசடக்காக நின்றாள். பால்வளம் கொடுக்கையிலே அடங்கிப் போய் வாங்கிச் சாப்பிட்டாள் என்றதும் இன்று முதலிரவு என்றதும் வழியும் இல்லை வக்குமில்லை என்று சிபியுடன் உறவு கொள்ள வந்து விடுவாள் என்று பிழையாக கணக்கு போட்டுவிட்டான் சிபீ. அவ்வளவுக்கு கேவலம் கெட்டவளா சிபியின் கண்களுக்கு அவள் தெரிகின்றாள் போலும். எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கிருக்கு தமிழிடம். அப்ப இருக்கு தமிழின் ஆட்டம். எல்லாவற்றினையும் பொறுத்தாள் Tamil. யாருக்காக? ஜனாமாவிற்காக. அத்துடன் ஏற்கனவே இது தனது குடும்பம் என்ற நோக்கத்துடன். அது மட்டுமா, தனது குடும்பத்திற்காகவும் மௌனம் காத்தாள் Tamil. ஏனென்றால் அவளின் வளர்ப்பப்படி. சிபிக்கு கோபம் வந்து விட்டதாம், அதுதான் இப்படி பிஹேவ் பண்ணுகிறான் என்று ஜனாமா மீனாவிற்கு சொன்னா. மீனாவிற்கு சொன்னதும் விளங்கவில்லை. எப்படி இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் மீனா பிரத்திதானே. தனது அண்ணனின் மகளுக்கு வெண்பாவிற்கு சிபியை கல்யாணம் பண்ணவில்லை என்ற கோபந்தான் அவவுக்கு. ஆனால் அண்ணன் கணேசனதும் அமுதாவினதும் குறிக்கோளே வேறு, அது சொத்துத்தான்.
சிபிக்கோ ஒரு தரலும் கல்யாணம் முடிக்கும் அளவிற்கு விருப்பமில்லை. இப்போ தமிழுக்கு சிபியால் நடப்பதனை பார்த்தால் இதுதான் வெண்பாவை சிபிக்கு கல்யாணம் பண்ணி வைத்தால் நடந்திருக்கும். இது கூட ஒருதரும் யோசிப்பதாக இல்லை. வெண்பா தன்னும் இதனை யோசித்து தப்பினோம் சாமி என்று அரப்பு தேய்த்து முழுகிவிட்டு தனது மற்ற வேலையினை பார்ப்பதை விட்டுவிட்டு வெண்பாவும் சிலுக்கிக் கொண்டு போவது இவளுக்கும் விளங்கவில்லை என்றுதான் தோன்றுகின்றது. தமிழின் நெற்றியிலிருந்து இரத்தம் ஒழுகுவதனை ஒருதரும் கவனிப்பதாக இல்லை. ஆனால் கல்யாண மண்டபத்தில் ஜனமா டாக்டரை வரச் சொல்லுங்கள், மருந்து போடணும் என்று. ஆனால் மற்றவர் எவரும் தமிழை கவனிப்பதாக இல்லை. கொலை செய்ய கொண்டு போகப்பட்ட தமிழுக்கு எவ்வளவு மன உளைச்சல் இருந்திருக்கும். அதைவிட திடீரென்று கல்யாணம் எவ்வளவுக்கு மனதளவில் Tamil கஷ்டப்பட்டிருக்கிறாள் என்றெல்லாம் உணர்வார் எவரும் இல்லை. ஆனால் தாலியுடன் மேடையினை விட்டு இறங்கி வந்த தமிழினை ஜனாமா கட்டி அணைத்தா. அதுவே தமிழுக்கே மிக பெரிய ஆறுதலாக இருக்கும். ஒன்று அது பாட்டியின் அணைப்பு, அடுத்தது நான் இருக்கிறேன் என்பது. சிபியால் ஆலாத்தப்பட்ட தட்டினை எறியத்தான் தெரியும். பழத்தினையும் பாலையும் விரட்டி குடிக்க வைக்கத்தான் முடியும். Tamil குடித்த பாலின் கப்பினை தூக்கி எறியத்தான் முடியும். வைக்கப்பட்டிருந்த பழங்கள் அடங்கின தட்டினை வெறித்தனமாக தட்டிவிடத்தான் தெரியும். தமிழை இழுத்து கொண்டு போய் அறையின் வெளியே தள்ளிவிட்டது என்று இப்படியெல்லாம் செய்தால் Tamil பயந்து விடுவாள் என்று சிபியின் வீணான கற்பனையாக கூட இருக்கலாம். விளக்கமில்லாத பட்டாளம் வீட்டுக்குள்ளேயே சுற்றித் திரியினம். ஏதோ தமிழ்தான் துல்லியமாக திட்டத்தினை போட்டு சாதிச்சு விட்டாள், வீட்டிற்கு மருமகளாக வந்து விட்டாள் என்று எல்லாரும் முறைக்கினும் விரைச்சு கொண்டு போயினம். மீனாவுக்கு தமிழை சுத்தமாக பிடிக்கவில்லையாம். முறைக்கின்றா. ஏன் முறைக்கின்றா? அது அவவுக்கே தெரியாது. ஆனால் வெண்பாவை அதுவும் தன் இஷ்டத்துக்கு தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க உரிமையினை ஜனாமா தரவில்லை என்பதும் ஒரு கருத்தாகும். சிபீ இப்போது தனியாகவே ஆட்டம் காட்டுகின்றான். ஆனால் பிறகு வரப்போகின்ற ஆட்டமானது ஜனாமாவினதும் தமிழினதுமாக இருக்கும். சிபியால் தாங்க முடியாமல் தான் இருக்கும். இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.